Mahesh Raj இணைப்பில் இருக்கீங்க, பேசுங்க. மகேஷ் ராஜ்.
சார்.
ஆ.
சார், நான் ராஜ்குமார் அவ அத்தை பேசுறேன் சார்.
எந்த ராஜ்குமார்மா?
பால்தாய் சார், பால்தாய் சார், மேட்டமலையில இருந்து பேசுறேன் சார்.
யாரும்மா?
மேட்டமலையில இருந்து பால்தாய் பேசுறேன் சார்.
எந்த ராஜ்குமார்னு கேட்குறேன்.
ராஜ்குமார் அவ அத்தை.
எந்த ராஜ்குமார்?
மேட்டமலையில இருந்து பால்தாய் பேசுறேன் சார்.
இல்லைம்மா, எந்த ராஜ்குமார்னு கேட்குறேன்.
சார், மகேஷ் ராஜ்குமார் சார்.
அவர் யாரும்மா? அவர்
அவங்க அக்கௌண்ட்ல இருந்து நான் பேசுறேன். அவங்க அக்கௌண்ட்ல இருந்து நான் பேசுறேன் சார்.
அப்படி சொல்லுங்க. சரிம்மா, ஓகே. உங்க
என் பொண்ணு, எனக்கு ஒரு பொண்ணு ஒரு பையன் சார். ஒரு பொண்ணு ஒரு பையன்.
அம்மா, உங்களுக்கு என்ன கேள்வின்னு கேளுங்கம்மா.
பையன் வந்து சார் ரொம்ப சேட்டை பண்றான் சார், சொன்னபடியே கேட்க மாட்டீங்க.
சரி
நாங்க வந்து வீடு வித்துட்டு வேற இடத்துல வீடு கட்டணும்னு சொல்லி சார் சொன்னாங்க.
சரிம்மா. அம்மா, என்னோட பேர் என்ன? என்னோட பேர் என்ன?
சொக்கலிங்க சார்.
என் ஃபுல் நேம் என்ன?
ஆண்டாள் சொக்கலிங்க சார்.
நான் என்ன பேசுவேன்?
என்ன சார்?
நான் ஜோதிடம் என்ன, நான் என்ன ஜோதிடம் பேசுவேன்?
வாஸ்து ஜோதிடம் சார்.
வாஸ்து ஜோதிடம். சரிம்மா. உங்கள் பையன் சேட்டையாக இருக்கான், பொண்ணு வந்து ரெண்டாவது கேள்வி என்னம்மா?
ஜோதிடம் சார். பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் சார், பையன் ரெண்டாவது.
ஆ ம்
பொண்ணு வீடு வந்து வாஸ்துல பிரிச்சுட்டாங்க சார்.
இல்லை இல்லை, அதெல்லாம் விட்டுருங்க அம்மா. உங்கள் கேள்வி என்ன?
அத்தை வந்து சொன்னபடி
நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. உங்கள் கேள்வி என்ன?
சார், என் பையன் வந்து சொன்னபடி கேட்க மாட்டேங்க சார்.
சரி, அவன் சொன்னபடி கேட்கணும், அவ்வளோதானே?
கொஞ்சம் லேடி கூட பேசுறான் சார்.
அவன் சொன்னபடி கேட்கணும், அவ்வளோதானே?
ஆமா சார், ஆமா சார்.
நீங்கள் நேராக காசிக்கு போங்க. அங்கே ஒரு 3 கயிறு இருக்காங்க, மஞ்சள் கயிறு, கருப்பு கயிறு, சிவப்பு கயிறு வாங்குங்க, கையில் கட்டுங்க, அவன் சரியாயிடும்மா. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
கயிறு அவன் கெட்ட மாட்டான் சார், அவன் கயிறே கெட்ட மாட்டான் சார்.
ஆமா, நீங்கள் கட்டிங்கம்மா. நன்றிம்மா.
ஓகே, அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் சுப்பிரமணியம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. சுப்பிரமணியம் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். திருமலர் செல்வி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ, வணக்கங்கண்ணா.
வணக்கம்மா.
நான் காரிமங்கலத்திலிருந்து பேசுறேங்கண்ணா. திருமலை செல்வி, சோஃபா கடை வச்சிருக்கேங்க.
சரிம்மா, உங்கள் கேள்விம்மா.
அண்ணா, நேற்று எனக்கு பிறந்தநாள்ண்ணா.
உங்கள் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா.
அண்ணா, வாழ்த்து.
Belated happy birthday.
தேங்க்ஸ்ண்ணா.
ம்
நான் அப்புறம் சொந்த வீடே அமைய மாட்டேங்குதுண்ணா, அதுதான் கேட்குறேண்ணா.
நீங்களும் காசிக்கு போயிட்டு வாங்கம்மா, நல்லது நடக்குமா.
சரிங்கண்ணா,
நன்றி, வணக்கம்மா.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிம்மா.
பிலேட்டட் ஹாப்பி பர்த்டேமா, அழைப்பிற்கு நன்றி.
Thanks.
தேங்க்யூமா. அடுத்த நேயர் நரேஷ்குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பி நரேஷ்குமார் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். ஜெனிதா இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ.
ஹலோ
ஹலோ சார், வணக்கம் சார். நான் ஜெனிதா ராஜ்குமார், தாராபுரத்துலேருந்து பேசுகிறேங்க சார்.
ஜெனிதா, வணக்கம்மா. சொல்லுங்கம்மா, என்ன வேணும் உங்களுக்கு?
சார், உங்களோட சார், என் கணவர் வந்து ஜெயிக்கணுங்க சார் வாழ்க்கையில். உங்களோட business மீட்டிங்கில் அவர் இது பண்ணணுங்க சார். அவர் ரொம்ப நல்லா.
மனுஷங்க சார், யாருக்கும் எந்த கெட்டதும் நினைக்க
இல்லை இல்லை ஜெனிதா, நீங்கள் என்னோட business மீட்னா புரியல எனக்கு. நான் என்ன மீன் பண்ணீங்கன்னு புரியல.
இல்ல, அவர் வந்து business பண்ணணும்ட்டு ரொம்ப இதா இருக்காருங்க சார்.
சரி, இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருமா?
கம்ப்யூட்டர் சென்டர் வச்சிருந்தேங்க சார்.
எங்கள் தாராபுரத்தில் வச்சுருக்கீங்களா?
தாராபுரத்துல கம்ப்யூட்டர் சென்டர் ஜெராக்ஸ்.
உங்களுக்கு சொந்த ஊர் எது ஜெனிதா?
கோயம்புத்தூருங்க சார்.
உங்கள் கணவருக்கு சொந்த ஊர் எதுமா?
இங்க ஈரோடுங்க சார்.
எதனால் தாராபுரத்தில் இருக்கீங்க?
மாமனார் மாமியார் எல்லாம் இங்க கவர்மெண்ட் ஸ்டாஃப்ங்க சார். ரிட்டையர்ட் ஆயிட்டாங்க ரெண்டு பேருமே.
சரிம்மா. அவர் இப்போ என்ன தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க ஜெனிதா?
உங்க மீட்டிங்ல அவர்
அவர் என்ன தொழில் பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
சார் அவரு business ல ஜெயிக்கணுங்க சார். அவர் எதா இருந்தாலும் ஓகேங்க சார். அவர்
பொதுவாகவேம்மா என்னுடைய ரிசர்ச்சில் தாராபுரம் என்பது உணவுக்கான பூமிம்மா. அங்கே உணவு எந்த ஃபார்மேட்டில் போட்டாலும் ஜெயிச்சிருவீங்கம்மா.
சார் நான் இல்லைங்க சார், நான் இப்போ கோயம்புத்தூர்ல அங்கேயே செட்டில் ஆக போறேங்க சார். இந்த தையில நீங்க சொன்னா நான் பால் காய்ச்சணுங்க சார். டேட் எனக்கு ஏதோ ஒரு டேட் சொல்லுங்க சார்.
நான்
இப்போ அங்கேயே அப்பாவோட வீடு வாங்கிட்டேங்க சார்.
எனக்கு அம்மா எனக்கு வந்து ஜோதிடம் தெரியாதும்மா.
அங்க
ஆனால் வந்து பால் காய்ச்சறதுக்கு இல்லைம்மா,
இல்லைங்க சார், எனக்கு தை அதில் ஜோதிடமெல்லாம் நான் பார்க்க மாட்டேங்க சார். நான் உங்களை மட்டும்தான் நம்புறேங்க சார்.
இல்லை சிஸ்டர், நான் சொல்கிறத புரிஞ்சுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பால் காய்ச்சறதுக்கு வந்து தமிழ் மாதத்துலேயே உகந்த மாதம் மாசி மாதமா.
சரிங்க சார்.
ஆமாம், ஒரு 12 மாதத்தில் எது சிறந்ததுன்னா மாசி தான் நான் சொல்லுவேன். நீங்கள் மாசி மாதம் வந்து பால் காய்ச்சிட்டு போங்க. கோயம்புத்தூர் எது பண்ணாலும் நீங்கள் ஜெயிப்பீங்கம்மா. அதனால பணம் உள்ள பூமி, நீங்கள் வெற்றி பெறுவீங்க.
சரி
எனக்கு தெரிஞ்சு பழனி முருகரும் நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். நீங்கள் இந்துவா கிறிஸ்டினா?
நன்றி சார். நான் கிறிஸ்டியன், ஆனால் மேரேஜ் இந்து தான். ஃபேமிலியோட பார்த்து தான் எனக்கு பண்ணி வச்சேன் சார். லவ் மேரேஜ் இல்லைங்க சார்.
அப்போ பிரச்சனை இல்லைம்மா.
ஃபேமிலி
அப்போ நீங்கள் போகலாம்ல, முருகரை கும்பிடலாம்ல.
கண்டிப்பாங்க சார். நான் இப்போ உங்களோட வழிபாட்டுல தாங்க சார் இருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் மாமனார் மாமியார் எல்லாருமே கோயம்புத்தூர்.
சரி, முருகரை கும்பிடுங்க. நரசிம்மர் வழிபாடு வந்து உங்களை அடுத்த கட்டம் கொண்டு போகுமா. நீங்கள் உங்களோட நீங்கள் சர்ச் போகிறதா நீங்கள் போய்க்குங்க, நான் அதெல்லாம் வேணாம்னு சொல்லம்மா.
ஓகே
பட் நீங்கள் இல்லை நான் வந்து அந்த வேலை நான் பண்ண மாட்டேன்.
சார், இல்லைங்க சார், நான் ஃபுல்லா இதில் தான் இருக்கேங்க சார். மேரேஜுக்கு எனக்கு ஹிந்து தான் மேரேஜ்.
நீங்கள் நரசிம்மர் வழிபாடு உங்கள் கணவருக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்குமா. அழைத்தமைக்கு நன்றி ஜெனிதா. வாழ்க வளமுடன்.
நன்றிங்க சார். நன்றி.
நன்றி நன்றி.
அழைப்பிற்கு நன்றி சார். நீங்க ஏற்ற தமிழ் மாதங்களே மாசி தான் மிகவும் உகந்தது அப்படின்னு சொன்னீங்க, ஒரு பால் காய்ச்சறதுக்கு எல்லாம்.
ஆமாம்
சார்.
ஆமாம் சரண்யா,
ஏன் சார்?
ஏன்னா மாசி மாதம்தான் வந்து ஒரு உலகத்தோட மிகப்பெரிய ஞானி ஒருத்தர் பிறந்த மாதம் சரண்யா. மாசி 16, அதாவது ரமண மகரிஷி, ராகவேந்திரர் போல ஒரு மிகப்பெரிய ஞானி வந்து தமிழ்நாட்டில் அவதாரம் பண்ண மாதம் அது. நீங்கள் அங்கே அவரை பார்த்துருக்கீங்களா சரி? அவரோட
யார் சார்?
ஆண்டாள் சொக்கலிங்கம்.
நினைச்சு உண்மையாவே சார், உண்மையா நிஜமா எங்க எல்லாருக்குமே தமிழ் மாதம் அதுதான் அப்படின்னு சார்.
இல்லை இல்லை சார், அதெல்லாம் நான் எதுக்கு சொன்னால் அது there is a reason. எனக்கு இந்த திருக்கோவிந்தன் நினச்சி தான் பயமாக இருக்கு சார். ஏதோ சொன்னாலும் அந்த ஆன்மீக பேசுகிறான், உடனே அடுத்த ஷேர் சாட்டில் பண்ணிடுறான். அவனுக்கிட்ட ஃபோன் நம்பரே பிளாக் பண்ணலான்னு இருக்கேன். திருக்கோவிந்தன், இந்த மனோகர், இப்போ இந்த துரசாமிலாம் சேர்ந்துருக்காங்க. இவங்க எல்லா பயவர்களும் ரொம்ப டேஞ்சரஸ் பீப்புள். மாசி வந்து ஒரு பெரிய சிறப்பு இருக்குது சரண்யா. நீங்கள் மாசி வந்து பிறந்த எல்லாருமே பாருங்களேன். இப்போ மு க ஸ்டாலினும் மாசி மாதம் தான் பிறந்திருக்கணும் டெக்னிக்கலாக.
Okay.
பிப்ரவரி 16லேருந்து மார்ச் 15க்குள்ளன்னு வச்சுங்களேன். அந்த அந்த பர்த்து உள்ளவங்க எல்லாருமே அந்த மாசத்துல சம்மந்தப்பட்ட எல்லாருமே ஒரு ஒரு விசேஷமான குணாதிசயம் இருக்கும் சரண்யா. ஸோ அப்போ மாசிக்கு ஏதோ ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது வந்து என்னுடைய ரிசர்ச் தான் அது. அதெல்லாம் இப்போ சொன்னீங்கன்னா, இப்போ எனக்கு ஃப்ரெண்ட் ஒருத்தி தூத்துக்குடிலேருந்து மெசேஜ் அனுப்பிச்சாங்க, பாஸ் நீங்கள் என்ன பேசினாலும் உடனே இந்த யூடியூப்ல எல்லாரும் அதே தான் பேசுகிறாங்க பாஸ், நான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டேன் அப்படின்னாங்க. ஸோ அது இனிமேல் இன்புட்டே கொடுக்கறதில்ல, ஒன்லி அவுட்புட் மட்டும்தான் சரண்யா.
Okay sir.
சரியா? அதில் விஷயம் இருக்குது சரண்யா. சரியா? நீங்கள் உடனே சமாதி கட்டிடாதீங்க மாசி அருள்மிகு வள்ளலார் நல்லவர் வல்லவர்னு சொல்லிட்டு.
Sir super.
சரியா?
Yes sir. ஆனா உண்மையாவே எங்க எல்லாருக்குமே வழிகாட்டியா இருக்கிற நீங்க பிறந்த மாசம் அப்படிங்கிறதுக்காகவே எங்க எல்லாருக்குமே உகந்த மாதம் மாசி அப்படின்னு சொல்லுவேன் சார்.
கஷ்டப்பட்டு
Yes sir, yes. அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க, பாஸ்கர் காந்தி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
ஹலோ, வணக்கம். வணக்கம் சார்.
ஐயா வணக்கம் வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க ஐயா?
இந்த விழுப்புரத்துல இருந்து பாஸ்கரன் பேசுறேன் சார்.
பாஸ்கர்னா ஃபோட்டோகிராஃபர்.
இல்ல சார், அவங்க மச்சான் சார்.
ஆனால் சார் அந்த பாஸ்கர் வந்து நான் கேட்குறேன், உங்க மச்சான் தானே அவரு?
அவங்க எனக்கு மச்சான் சார் அவரு.
சார் அவரை வந்து நீங்கள் நான் சொன்னனே சொல்லுங்கள் சார். இப்போ நான் அவரை கூட்டு ஃபோட்டோகிராஃபிக்குன்னு கூட்டு போனேன்.
சார் சார் சரிங்க, சொல்லுங்க சார்.
அவர் வந்து நான் பேசின பணத்தை கொடுத்துட்டேன். அவர் ஃபோட்டோ எடுக்கல, ஆனால் பட் நான் வார்த்தை கொடுத்தேன், நான் எடுத்து நான் வந்து பணத்தை கொடுத்துட்டேன் சார். அவர் ஒரு பஸ்ஸில் போகிறாரு, அதுக்கு பணம் கொடுக்கணும், அது கொடுக்காட்டி வரும்போது திருச்செந்தூரில் போய் ஏறி வந்திருக்காரு. அவன் பாவம் இல்லை சார், பஸ்ஸு நடத்துகிறவன்.
ஓ,
நான் அதை தெளிவாக சொல்லிட்டேன், இந்த இது போல் ஆட்கள் கூட உறவு வச்சிருந்தாலே நம்ம வந்து அடுத்த கட்டம் போக மாட்டோம் சார். நான் என்ன கேட்குறேன்னா, அவர் வந்து வந்த வேலை அவருக்கு அவர் வேலையை பார்க்கல, சம்பளம் கொடுத்துட்டோம் சார்.
சரி.
வரும்போது அந்த பஸ்ஸு கொண்டு போயிடுச்சு. அவர் வந்து நான் திரும்ப எங்கேயோ போகிறேன்னு சொல்லிட்டு திருச்செந்தூர்லாம் வேறு எங்கெங்கேயோ சுற்றிட்டு திருச்செந்தூரில் இந்த பஸ்ஸை பார்த்துருக்காரு. என்னை அப்படியே விழுப்புரத்தில் இறக்கி விட்டுருங்கன்னா அது வந்து என்ன வந்து இலவச பெண்கள் பேருந்தா அது.
ஆ, ஓ
முதல்ல அவங்க 2500 ரூபாய் பணம் அனுப்ப சொல்லுங்க சார். என்ன பழக்கம் சார் இதெல்லாம்? வந்து மக்கள் வந்து இலவசமே கூடாது சார். இது அது அயோக்கியத்தனத்தின் உச்சக்கட்டம் சார். குடும்பமே உருப்படாது சார்.
சார், அவர் இருக்கு எனக்கு தெரியாது, நான் மட்டும் கண்டிப்பா
எவ்வளோ சார் எப்படி தெரியாது? நான் என்ன கேட்குறேன்னா, பஸ்ஸு வந்து AC bus sir, Volvo bus, அது எப்படி பெட்ரோலில் ஓடுது, டீசல் எல்லாம் தள்ளிட்டு வராங்களா? அதுக்கு பணம் கொடுக்கணும். அவன் பாவம் சார், அவன் பரத் சீனிவாசன் வரவன் எல்லாருமே அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் தான் வந்து
அவருக்காக நான் ரொம்ப சாரி கேட்டுக்கிறேன்.
இல்லை சாரி கேட்கறதுக்காக சொல்ல சார், இது சத்தியமான உண்மை. நான் இப்போ சொல்றது தப்புனா எனக்கு வீடு பூந்து அடிங்க சார். நீங்கள்
இல்ல இல்ல, தப்பு கிடையாது, தப்பு கிடையாது. அவர் மேலதான் தப்பு சார்.
நான் என்ன சொன்னால், போகும்போது கூட அவர் வந்துட்டு பிரச்சனை இல்லை சார், நான் ஏற்றிக்க சொன்னால் முடியும்.
நான் சொல்றது
வரும்போது இவர் கோயம்புத்தூர் அவர் ஃப்ரெண்டோட எல்லாம் சுற்றிட்டு எங்கேயோ வந்து போய் திருச்செந்தூரில் வந்து இந்த வண்டியை பார்த்து அந்த வண்டியில் என்னை விழுப்புரத்தில் இறக்கி விட்ருங்கன்னா சாப்பாடு முதற்கொண்டு அவன் போட்டு கூட்டு வரான் சார். அவன் நம்ம எப்படி அந்த இலவச மனப்பான்மை நமக்கு வரும்னு கேட்குறேன். அதில் இன்னொருத்தன் வந்து எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தன் 2 நாள் கழிச்சு பணம் தரேன்னு சொல்லி ரெண்டாவது நாள் சொல்லுவான், நான் ஃபோன் பண்ணி என்னை பத்திரமாக கூட்டு வந்து சேர்த்ததுக்கு மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்வு, நல்லா இருப்பீங்கன்னு இந்த மெசேஜ் போட்டிங்கன்னா எவனா வந்து அரிசி கடையில் காசு கொடுப்பானா சார்? எவனா அரிசி கொடுப்பானா, என்ன கொடுப்பானா? அடுத்தவனுக்கும் வயிறு இருக்குது சார், அடுத்தவனுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது. இந்த எண்ணம் தப்பு சார். உங்கள் கேள்வி என்ன சார் சொல்லுங்கள்.
சார் ஒன்றும் இல்லை சார், நான் ரியல் எஸ்டேட் business பண்ணுறேன் சார் நான்.
சரிங்க சார்.
ஹலோ, அதில் கொஞ்சம் ஒரு வருஷமாகவே கொஞ்சம் தாமதமாகவே ரன் ஆகின்னு இருக்கு.
ஆ ஆ
அதுக்காக எந்த கோயில் போடலான்றது தான்
சார், அதாவது இது எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உங்கள் ஊர் பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம் சிறந்த கோயில் சார்.
ஸ்ரீமுஷ்ணம் போய் வந்தது சார் நான்.
அந்த கோயில் தான் உங்களுக்கு சிறப்பு சார். உங்களுக்கு ஸ்ரீமுஷ்ணம் பெரிய லெவலில் சூட் ஆகும். நீங்கள் அது ரேவதி நட்சத்திரத்துக்கான சாமி சார். அது பொதுவாக வந்து ஒரு ரியல் எஸ்டேட்டில் ஜெயிக்கணும் அப்படின்னா ரேவதி நட்சத்திரத்தில் எங்கெல்லாம் வந்து சாமி இருக்கோ அந்த அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா நல்லா நடக்கும். ஸ்ரீரங்கம் போனால் நல்லா நடக்கும். அவ்வளோ தூரம் போக வேணாம், உங்கள் பக்கத்துலேயே ஸ்ரீமுஷ்ணம் இருக்குது, போயிட்டு வாங்க. அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணா இருக்கணும் சார்.
Thank you.
Saranya, நான் சொன்ன பாயிண்ட் கரெக்டா சரண்யா? சரண்யா, சரண்யா எனக்கு கேட்குது, நீங்கள் கேட்குது சரண்யா?
கேக்குதுங்களா சார்? சார் எஸ் சார். கொஞ்ச நேரம் பேசாம இருந்தா மியூட் ஆயிடுது போல இருக்கு சார் ஆட்டோமேட்டிக்கா. Yes sir, yes sir,
ஆமாம் ஆமாம், நீங்கள் பேசாமல் இருந்தால் உங்கள் கணவர் எவ்வளோ ஹாப்பியாக இருப்பார் இதே போல் இருந்தீங்கன்னா.
yes sir, yes sir. அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க. ஜோதி லட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஜோதி லட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். தனலட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. தனலட்சுமி.
Hello
hello,
hello hello sir, கேக்குதா
வணக்கம் ஜோதி, சொல்லுங்கம்மா.
சார்? வணக்கம் சார்.
வணக்கம்மா, வாழ்வுமே. எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
வாழ்க வளமுடன் சார். சார், நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். நான் பிறந்தது மதுரை, அருப்புக்கோட்டையில இருக்கேன். நான் பிறந்த கம்பெனி சொல்றேன்.
நன்றி, நன்றிம்மா, நன்றிம்மா. நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்மா. Thank you.
நல்லா இருக்கேன் சார், நல்லா.
இல்லை இல்லை சரண்யா, கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நான் ஆனந்தியை நான் வந்து கரெக்டாக கவனிக்கல.
Yes sir, yes sir, cut பண்ணி.
நான் ஏற்கனவே பார்த்து ஆனந்தியை நினச்சிக்கிட்டேன். இந்த பொண்ணுலாம் பார்த்தா மூஞ்சில குத்தணும். Bloody nonsense.
Yes sir, yes sir. அடுத்த நேயர் இணைப்புல இருக்காங்க. சுஜாதா செல்வமணி, ரொம்ப நேரமா ரிக்வெஸ்ட் கேக்குறீங்க, இணைப்புல இருக்கீங்கம்மா, பேசுங்க. சுஜாதா செல்வமணி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்மா, எங்கேருந்து கூப்பிடுறீங்க?
நான் காஞ்சிபுரத்துல இருந்து பேசுறேன் சார்.
நம்ம சுஜாதா தானம்மா?
இல்ல சார், அவங்க சொல்லி அவங்க ஃப்ரெண்டு பேசுறேன் சார்.
அவங்க கணவர் பேரும் செல்வமணி தானே?
ஆமா சார், ஆமா சார்.
அவங்க பேரும் சுஜாதா, உங்க பேரும் சுஜாதா, உங்க வீட்டுக்கார பேரும் செல்வமணியா?
இல்ல சார், என் பேர் அவங்க பேரு தான் அது. என் பேர் வந்து கீதான்னு கூப்பிடுவாங்க. ஆனா நான் அனிதான்னு தான் சொல்லுவாங்க.
இல்லை, இப்போ சுஜாதான்னு சொன்னாங்களே,
அவங்க வந்து அவங்களோட ஃப்ரெண்டு தான் சார் பேசுறேன்.
இப்போ யார் ஃபோன்லேருந்து பேசுறீங்க?
அவங்க சொல்லி நான் பேசுறேன் சார். அவங்க போனு தான் சார், அவங்க நம்பர் தான்.
அது மாதிரி பண்ணக்கூடாதுமா. அது போலீஸ்லாம் வந்து நைட் பிடிச்சாங்கன்னா அப்புறம் பெரிய பிரச்சனையான. ஏன் அது மாதிரிலாம் பண்ணுறீங்க?
சாரி சார், எனக்கு தெரியாது சார்.
அதெல்லாம் பெரிய ரிஸ்க்குமா. இது வந்து பெரிய இல்லீகல்மா.
நான் பேச
இது மாதிரி பண்ணக்கூடாதுமா. என்னம்மா கீதா இப்படி இருக்கீங்களே?
சாரி எனக்கு தெரியாது, உங்களை பேசணும்னா அவங்க பேசணும்.
நீங்கள் இல்லை இல்லை அதெல்லாம் பேசலாமா? இதெல்லாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடுமா? இது ரொம்ப பெரிய தவறான விஷயம் அது.
சாரி சார், அந்த ஒரு வாட்டி மட்டும் மன்னிச்சுங்க
சரிம்மா, நன்றிம்மா. அடுத்த முறை கரெக்டாக கூப்பிடுங்க சரிங்களா? இப்போ போலீஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்கம்மா, அதனால தான் சொல்கிறேன். அப்படி அடுத்தவங்க வந்து பண்ணக்கூடாதும்மா.
சார். Sir.
Thank you Saranya.
Okay, அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணலாம். ராஜகிரி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சார் வணக்கம் சார்.
ராஜகிரி.
ஐயா வணக்கம். வணக்கம். எங்கேருந்து கூப்பிடுறீங்க ஐயா?
சார் நான் குமாரபாளையம் சார். பவானி குமாரபாளையங்க.
குமாரபாளையம். சொல்லுங்க ஐயா.
ஆமாங்க சார்.
வா.
துரைசாமி சார் கொடுத்தாருங்க.
ராஜகிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த பேர் கேள்விப்பட, இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை சார்.
லிங்கன்
நான் மகிழ்ச்சி சார்.
என் பேர் பரணிராஜுங்க. பையன் பேர் கிரிங்க.
ஆ
அதனால ராஜகிரின்னு வச்சிருக்கேங்க.
சூப்பர், ஓகே. உங்கள் பேர் பரணி ராஜா?
சார் பரணிராஜு சார்.
அந்த ராஜை விட்டுருங்க சார்.
சரிங்க
ஆமாம், ஓகே. உங்கள் கேள்வி என்ன சார்?
சார். ஒன்றும் இல்லைங்க சார். நான் வந்துங்க ஒரு மில்ல வந்து மெக்கானிக்கா வேலைக்கு போயிட்டு இருக்கேங்க.
சரி.
மில்லு வந்து கொஞ்சம் வீக்கா இருக்கு. ஒரு சம்பளம்லாம் சரியா வரமாட்டேங்க சார். ஒரு 2-3 மாசம் பெண்டிங் இருக்குங்க.
ஆ
நம்ம ஏதாவது வேற ஏதாவது கோயிலுக்கு போலாமா, இல்ல நம்ம தொழில் கரெக்டா அமையறதுக்கு என்ன பண்றதுங்க? வயசும் இப்போ 45 46 ஆயிடுச்சுங்க. இப்ப நம்ம என்ன மாதிரி தொழில் போலாங்க, என்ன மாதிரி இதுக்கு போய்
உங்கள் பையனுக்கு 20 வயசு இருக்குமா சார்?
பாப்பாங்க சார். பாப்பா வந்து ஃபர்ஸ்ட் இயர் சார் காலேஜ்.
இல்லை, நீங்கள் பாப்பாவை சொல்கிறீங்க, உங்கள் பையனுக்கு?
18 ஃபர்ஸ்ட் பையனுக்கு வந்து இப்போ 10வது படிக்கிறாங்க சார். 15வது சார்.
ஓகே, அது இன்னொரு 5 வருஷம் அப்படி தான் இருக்கும் சார். அது அப்படியே ஓட்டிங்க.
அப்படிங்களா
நான் வந்து ஆருடம் சொல்ல, நான் சொல்றது ரீசன் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்புகள் அதிகம்.
சரிங்க
நிறைய இந்த சுய முன்னேற்ற புக்கெலாம் படிக்கிற பழக்கம் உண்டா உங்களுக்கு?
சார். எனக்கு டைம் இல்லைங்க சார். இன்ட்ரெஸ்ட் உண்டுங்க
ஓகே, இந்த நிறைய வீடியோஸ்லாம் பார்ப்பீங்களா அந்த சுய முன்னேற்றம் சம்மந்தமாக?
சார். உங்களுக்கு நிறைய பார்ப்போங்க சார். உங்களுக்கு ரொம்ப நீங்க பேசினாவே எனக்கு புரியும். அந்த கிருஷ்ணாபுரம் சொல்ற வார்த்தை எனக்கு ரொம்ப புரியுங்க.
இல்லை ரொம்ப, ஏன்னா நான் எதுக்கு என்ன உங்களை ஃப்ளாட்டனுக்காக சொல்ல சார்.
அது
பொதுவாக உங்களோட டேஸ்ட் எப்படின்னா, ஒரு மனிதன் எப்படி வாழணும் அப்படின்னு ஒரு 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 டேப்லெட் காலம் போட்டிங்கன்னா அந்த டேப்லெட் காலத்தில் நல்லது, இப்படி வாழலாம் இப்படி வாழலான்ட்டு சிஸ்டமேட்டிக்காக வாழ்கிறதுக்கான ஒரு மனிதராக நான் உங்களை பார்க்குறேன் சார். ஸோ ஆப்வியஸ்லி உங்களுக்கு இது போல் விஷயங்கள் தான் பிடிக்கும். நீங்கள் புக்கு படிக்க டைம் இல்லைன்றது ரெண்டாவது விஷயம். அதை உங்களை வந்து அதை அடுத்த கட்டம் கொண்டு போகும் சார். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணக்கூடிய
100% கரெக்டுங்க சார். நீங்க சொல்ற 100% கரெக்டுங்க சார். நீங்க சொல்ற 100% கரெக்டுங்க சார்.
நீங்கள் அடுத்த கட்டம்
எனக்கு தனியா ஒரு இடம் வச்சிருக்கோங்க. நான் அதுலதான் இருப்பேன்
நீங்கள் ரொம்ப சிஸ்டமேட்டிக் பர்சன் சார். நீங்கள் அதாவது வந்து ஏதாவது இப்போ நீங்கள் வந்து இன்னொரு பெண்ணோட தவறாக பேசுறது, அதாவது குடிக்கிறது, சிகரெட், இது என்ன இது போன்ற நாட்டங்கள்லாம் உங்களுக்கு, நீங்கள் வந்து ஒரு மனிதன்னா இப்படி தான் இருக்கணும், அந்த ஒரு லைன் அண்ட் லென்த்துக்குள்ளே வாழக்கூடிய மனிதர் நம்பர் 1. நம்பர் 2 வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஆஃப் the record நீங்கள் இரும்புக்கிறோம்லாம் சொல்லலாம் சார். உங்களுக்கு உணவு தொழில பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க சார்.
சரிங்க சார்.
அது பார்த்துக்கலாம், ஃப்யூச்சரில் பார்த்துக்கலாம் சார். உங்கள் மனைவி அன்னபூர்ணி போல் நல்லா சிறப்பாக இருப்பாங்க சார். அவங்களுடைய ராசியால் நீங்கள் பெரிய லெவலுக்கு வரீங்க. உங்களுக்கு ரெண்டு விஷயம் தான், ஒன்று ஃபுட்டு, ரெண்டாவது ரியல் எஸ்டேட் சார்.
ரியல் எஸ்டேட்டுங்களா சார்?
ஆமாம்
சரிங்க சார். ரியல் எஸ்டேட் இன்ட்ரெஸ்ட் இருக்குங்க. ஒன்று ரெண்டு பண்ணியிருக்கேங்க சார். ஆனால் வந்து அதை பெருசாக ஜெயிக்க முடியலைங்க சார்.
சார்.
உணவும் வந்து ஒரு பேக்கரி ஒன்று வச்சுங்க, ரெண்டு பேர் கூட சேர்ந்து வச்சுங்க சார். அதுலயும் ஃபெயிலியருங்க. அது எடுத்துட்டேன் சார்.
சார் உணவு நீங்கள் சார், நான் அதான் சொன்னேன்.
அப்புறம் நான் என்ன பண்றதுன்னு தெரியலைங்க.
இப்போ கூட நான் ஒன்று சொன்னேன். இப்போ நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நான் இப்போ ஜப்பானை பற்றி நான் பேசினேன். அதில் என்னென்னா ஒரே ஒரு விஷயம், அந்த பாயிண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் சார்.
சரி
நீங்கள் செய்வதை விட்டு விடாதீர்கள், அவ்வளோதான்.
சரி.
இதுதான் வந்து ஜப்பான் ஜெயிச்சதுக்கு காரணம்.
ஆமாம், கரெக்டுங்க, கரெக்ட்.
அதாவது அப்போ நம்ம தோத்துட்டோம்னா, இப்போ நான் உங்கள் ஊரில் பவிஷ் பார்க் இருக்குது குமாரபாளையம் பக்கத்தில்.
ஆமாங்க சார்.
அது வந்து அந்த அந்த ஹோட்டல் லொக்கேஷன் ஒன்று சார். அந்த ஹோட்டல் ஃபுட்டு நல்லாயிருக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா சார், இப்போ பக்கத்தில் இன்னும் 4 ஹோட்டல் போட்டால் கூட பவிஷ் பார்க்கை பீட் பண்ண முடியுமா?
முடியாது முடியாது.
முடியாது சார். அதே போல தான் நான் உங்களுக்கு சொல்கிறது, நம்ம ஏதோ தோத்துட்டோம் அப்படின்றதுக்காக அந்த பிஸ்னஸே தப்புன்னு நான் சொல்ல சார். ஏதோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். அந்த மிஸ்டேக்கை செட்ரேட் பண்ணுங்கள், சின்னதாக கூட பண்ணுங்கள், நீங்கள் பெரிய லெவலில் ஜெயிப்பீங்க சார்.
சரி
நான் இப்போ நான் வந்து மேபி நான் இப்போ சொல்கிறேன் சார், நான் ஒரு 6 months 1 year கழித்து இந்த ஃபுட்டில் வந்து இப்போ நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், சொல்லுங்க நீ மட்டும் அப்படியே இருக்கேன்னு கேட்டீங்கன்னா நான் ஒரு வேலையை பண்ணுவேன் சார்.
சரி
அதை பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பாருங்கள், நீங்கள் நான் எவ்வளோ டெக்னிக்கலாக பண்ணுறேன்னு பாருங்க.
சரி
அவ்வளோ யோசிச்சிருக்கேன் சார் அந்த விஷயத்தில்.
சரிங்க சார்.
ஆமாம், நான் வந்து இந்த பாஷா மாதிரி தான் சார், அந்த ரவுடிஸ் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு ஆட்டோ ஓட்டுற மாதிரி நான் ஒரு சின்ன இட்லி கடை போட்டு உட்கார போகிறேன். அதுதான் என்னுடைய ஃப்யூச்சர் பிளானு. அதில் வந்து விளையாட்டெல்லாம் பண்ண மாட்டேன் சார்.
உங்களை வந்து ரொம்ப கான்ஸ்டன்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் சார். உங்களை ரொம்ப வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆனா உங்களோட கிளாஸ்ல வர ரொம்ப ஆசைங்க. என்னால வர முடியலைங்க, அந்த மாதிரி சூழ்நிலைங்க இப்ப. ஆனா உங்களோட பேச ரொம்ப சந்தோஷங்க சார்.
ரொம்ப நன்றி சார். நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க சார்.
சார் சார் இன்னும் ஒரே ஒரு இது சார்.
ம்
எனக்கு ஏதாவது எந்த கோயிலுக்கு போனா நான் ஜெயிக்க முடியும் மட்டும் ஏதாவது சொல்லுங்க சார்.
அதான் சார், நீங்கள் அன்னபூர்ணி தான் சார் உங்களுக்கு காசி ரொம்ப விசேஷமான கோயில் சார். நம்பர் 2 வந்து
சரிங்க.
உங்களுக்கு அந்த காமாட்சியும் சூட் ஆகும், மீனாட்சியும் சூட் ஆகும், திருவானைக்கல் அகிலாண்டேஸ்வரியும் சூட் ஆகும் சார்.
சரி.
பொதுவாகவே நீங்கள் பெண்களை அதிகம் மதிக்கக்கூடிய மனிதர் சார்.
எங்க ஏரியால சொன்னீங்கன்னா
அப்போ பெரிய லெவலில் பணம் வரும் சார் உங்களுக்கு.
சார், நீங்க நேர்ல பார்த்த மாதிரியே சொல்றீங்க சார். நீங்க சொன்ன அத்தனை விஷயம் உண்மைங்க சார்.
சும்மா நன்றி சார், நன்றி, ரொம்ப நன்றி.
முதல்ல யோசிக்க
நல்லா இருப்பீங்க. இந்த 3 தான் சாமி. காசி கட்டாயம் போயிட்டு வாங்க சார். போகும்போது யாராவது ஒருத்தர் கடன் வாங்கியாவது 2 பணம் இல்லைன்னா கூட 2 பேரும் கூட்டு போயிட்டு வாங்க சார்.
சரிங்க சார்.
நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க சார்.
சரிங்க சார். இப்ப எங்க ஏரியால ஏதாவது கோயில், ஏதாவது லோக்கல் கோயில்னா சார்?
வாழ்த்துக்கள், வாழ்வு. எல்லாமே நல்ல கோயில் தான் சார். இப்போ பவானி கூடுதுறை பார்த்தீங்கன்னா அகால மரணத்துக்கு தான் அங்கே போய் திதி கொடுக்கணும் சார்.
ஆமாங்க.
ஆமாம், அதில் அந்த கோயில் வந்து அது ஒரு திதிக்கான கோயிலாகவே மாற்றிட்டாங்க சார். கொடுமுடியும் அதே போல் தான் ஆகிப்போச்சு சார். எனக்கு தெரிஞ்சு உங்கள் வட்டாரத்தில் வந்து நாமக்கல் அந்த பக்கம்,
சரி
இல்லை சார், நீங்கள் திருவானைக்கால் அகிலாண்டேஸ்வரி போயிட்டு வாங்க சார்.
சரிங்க சார்.
நான் ஒரு நான் சொல்கிறேன் இதே போல். இல்லை, நீங்கள் அதுதான் உங்களுக்கு அதாவது சார் பெண்கள் சம்மந்தப்பட்டது இந்த திங்களூர் சந்திரேஸ்வரர்லாம் இருக்கார் இல்லையா, அதெல்லாம் நல்ல கோயில். இப்போ கூட நான் அந்த கோபி பக்கத்தில் போயிட்டு வந்தேன் நான், பெருந்துறை பக்கத்தில்.
சரி சார், நான் ஒரு
உங்களுக்கு எதாக இருந்தாலுமே அதாவது ஃபீமேல் கார்டு எல்லாமே உங்களுக்கு சூட் ஆகும் சார். நன்றி நன்றி சார்.
சரிங்க சார், சரிங்க.
வாழ்க வளமுடன். Thank you thank you thank you thank you thank you.
Okay sir, ரொம்ப நன்றி sir. Thank you sir. Thank you.
நன்றி.